Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று ratha saptami. இந்த ratha saptami என்று நாம் அதிகாலையிலே எழுந்து நீராடி சூரிய பகவானை தரிசனம் செய்ய வேண்டும். இதனால் வாழ்க்கையில் என்றென்றைக்குமே ஒரு செல்வ சிறப்பான வாழ்க்கை நமக்கு அமைவதற்கு இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. எப்படி சூரிய பகவான் இந்த பூமியில அரசனாக உலம் வந்து வந்துகிட்டு இருக்காரோ அதே போன்று நாம் இவரை இந்த நாளில் இந்த முறையில் வழிபாடு செய்யறதுனால நிச்சயமாக ஒரு சிறப்பான செல்வ நிலையை உயர்ந்துவதற்கு நம்முடைய வாழ்க்கை ஒரு சிறப்பான நிலையாக மாறும். எந்த மாதிரி வழிபாடு செய்யலாம் இவரை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. செல்வ நிலையை உயர்த்தும் ratha saptami. அமாவாசைக்கு பிறகு வரும் ஏழாவது நாள் திதியை தான் சப்தமின்னு சொல்லுவோம். இது சூரியன் அவதரித்த தினம். இதனை ரத சப்தமின்னு போற்றி நாம் வழிபாடு செய்கின்றோம். இதை பற்றிய ஒரு சுருக்கமான ஒரு கதை பற்றி நான் சொல்றேன். காஷ்யப முனிவருக்கு பல மனைவிகள் உண்டு. அவர்களில் ஒருவர்தான் அதிதி. ஒரு முறை அவர் தன் கணவரான காஷ்யப முனிவருக்கு சாப்பிட்றதுக்கு உணவு பரிமாறி கொண்டிருந்தார். அப்போது வாசலிலே யாசகம் கேட்டு ஒரு அந்தணர் வந்து நின்றார். அப்போது அதிதி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்ததனால் மெதுவாக நடந்து சென்று வெளியே நிற்கும் அந்த அந்தணருக்கு உணவை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தார். அப்போது யாசகம் கேட்டு வந்த அந்தணர், உணவு எடுத்து வர இவ்வளவு தாமதமா? நீ என்னை உதாசீனம் படுத்தி விட்டாய், அதனால உன் வயிற்றில் வளரும் குழந்தை இறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்டு அவரு போயிடுறாரு. பயந்து போன அதிதி இது பற்றி தன் கணவரிடம் சொல்றாங்க. காஷ்யப முனிவரோ, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ வருத்தப்பட வேண்டாம், தேவர் உலகத்தில் இருந்து அழிவில்லாத ஒரு மகன் நமக்கு கிடைப்பான்னு சொல்லிடுறாரு. அதன்படியே பிரகாசமான ஒளியுடன் அற்புதமான ஒளியுடன் சூரியன் அதிதிக்கு மகனாக பிறந்தார். அவர் பிறந்த தினம்தான் ratha saptami. சூரியன் அவதரித்த தினம்தான் இந்த ரதசப்தமி தினம். அன்றைய தினம் நாம் சூரியனை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் எண்ணற்ற பலன்கள் நம்மை தேடி வந்து குவிக்கும். இன்றைய தினம் பல பல தர்மங்கள் செய்வது நமக்கு அதீத புண்ணியத்தை கொடுக்கும். அதே போல இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அது வெற்றியை தான் நமக்கு கொடுக்கும். ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு எந்த ஒரு செயல் நமக்கு நல்ல ஒரு இது தொழில் தொடங்க எந்த ஒரு லாபம் ஈட்டுற மாதிரி எந்த ஒரு செயலை நமக்கு தொடங்கினாலுமே அது நல்ல ஒரு சீரும் சிறப்பை தரும். கணவனை இழந்த பெண்கள் இந்த வழிபாட்டை இன்றைய தினம் மேற்கொண்டால் அடுத்த பிறவியில் இந்த நிலை வராது.
தியானமாக இருக்கட்டும், ஒரு யோகா செய்கிறது, இதை எல்லாமே இந்த ratha saptami என்று நாம் தொடங்கினால் சிறந்த பலன் நமக்கு கிடைக்கும். ratha saptami என்று சி சிவப்பு நிறம் வந்து சூரிய பகவானுக்கு உரிதான நிறம். அதனால அருகிலுள்ள சூரியன் பகவான் கோயிலில் வந்து அவருக்கு சிவப்பு நிற ஆடை நம்ம வாங்கி கொடுப்பது வாழ்க்கையில ஒரு வெற்றியை நமக்கு உண்டாக்கும். அது மட்டும் அல்லாமல் சூரிய பகவானுக்கு சிவப்பு நிற மலர்களை கொண்டு ரத சப்தமியான இன்றைய தினம் நீங்க அர்ச்சனை செய்து வாங்க. நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சோம்னா சூரியனால் ஏற்படும் தோஷங்கள் விலகும். இப்படி தோஷங்கள் விலகுறதுனால நாம் செய்கின்ற எல்லா செயலுமே நமக்கு நன்மையே முடியும். அதனால ரத சப்தமியான இன்றைய தினம் சூரியனுக்கு உகந்த தானியம் கோதுமை. ratha saptami என்று சூரியனுக்காக இன்றைய தினம் நெய்வேத்தியம் கோதுமையால் ஏதாவது ஒரு பொருளை நீங்க செய்யலாம். இனிப்பு சேர்த்து நீங்க செய்யறது ரொம்ப ஒரு பெரும் புண்ணியத்தை உங்களுக்கு கொண்டு சேர்க்கும். ரத சப்தமியான இன்று அதிகாலையிலே எழுந்து சூரிய பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் சூரியனுக்குரிய பாடல்கள் நிறைய இருக்குது, மந்திரம் இருக்குது, தெரிஞ்சா நீங்க படிங்க. அப்படி இல்லைன்னா பாடல்களை வீட்டில் இன்னைக்கு தினம் ஃபுல்லும் முழுவதுமே நீங்க ஒலிக்க விடுங்க. ratha saptami என்று சூரியனுக்கு நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்ய ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சூரியனுக்கு உகந்த நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல். அதை சூடாக நீங்கள் செஞ்சு சூரிய பகவானுக்கு நீங்கள் படைச்சிட்டு வழிபாடு செய்யுங்க. வட வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் மற்றவங்களுக்கும் நீங்கள் கொடுத்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ratha saptami நாளில் வீட்டு வாசல்லையும் சரி, நம்ம வீட்டு பூஜை அறையிலையுமே தேர்கோலம் போடுங்க. அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வீட்டில் ரொம்ப அற்புதமான பலன்கள்லாம் நமக்கு கொடுக்கும். சூரிய பகவானுக்கு உரிதான நாளான இன்று அவருக்கு உரிதான இந்த பத்திரம் இலை, அதாவது எருக்கம் இலை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. எருக்கம் இலை ஒரு ஏழு எருக்க இலையை நீங்கள் எருக்கஞ்செடியிலேருந்து பறிக்கணும். பறிக்கும்போது நாம் செய் நான் செய்த பாவம் அனைத்துமே இன்றைய நாளாக தொலைந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த செடியிலேருந்து பறிச்சுட்டு அந்த எருக்க இலையிலேயே எருக்க இலை இலையை வந்து நீங்கள் உங்கள் தலையில் வச்சு அப்படியே தலைவலியை நீங்கள் குளிக்கிறது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், செல்வம் வளமும் உங்களுக்கு பெருகும். இவ்வளவு அற்புதமான இன்றைய ரத சப்தமியான இன்றைய நாளில் நீங்கள் முடிந்த அளவுக்கு தானங்கள் செய்வது பெரும் புண்ணியத்தை சேர்க்கும். நம்மளுடைய பாவங்கள் தொலைஞ்சிட்டாலே நமக்கு வந்து பெரும் புண்ணியம் கிடைக்கும். அப்போ வாழ்க்கையில் என்றைக்கு என்றைக்குமே ஒரு வெற்றினா நமக்கு கிடைக்கும். இன்றைய தினம் வந்து வாயில்லா உயிர்களுக்கு, குட்டி குட்டி எறும்புகளுக்கும் சரி, ஏதாவது ஒரு வகையில் நமக்கு உணவு சாப்பாடு கொடுக்கறது நமக்கு அதீத பலன்கள், நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பசுமாடுக்கு ஏதாவது கோதுமை ஆன ஒரு தானியம், கோதுமை தவிடு இந்த மாதிரி வாங்கி கொடுப்பது ரொம்ப நன்மையை உண்டாக்கும். நன்றி.